பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். இந்த பதிவை லைக் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க அப்படி என்பது ஒரு சின்ன ரிக்வெஸ்டோட இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். பல பேர் கண்களில் படணும் அப்படி என்பது என்னுடைய நோக்கம். நான் என்னோட சைட்ல இருந்து என்னுடைய மீடியா நண்பர்கள் வந்து ஆல்ரெடி அவங்க தான் அவங்க அவங்க மூலம் இருக்க பெரிய நபர்கள் பெரிய நபர்கள் எல்லாமே இந்த பதிவை வந்து போட்டிருக்காங்க, இது சம்பந்தமா பேசி கொண்டிருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த டைம் வந்து Bigg Boss சீசன் நைன் தமிழுக்கு இப்படி ஒரு விடயம் தேவை. இது வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு அவருடைய அவர் அவர்களுக்கு வந்து போய் சேரணும் என்றதான் இது மக்களோட கருத்து. ஓகே, முதலாவது விடயம் Kamal Haasan அவர்கள். Kamal Haasan அவர்கள் வந்து ஒரு நடிப்புல லெஜெண்ட் அப்படின்றத தாண்டி அந்த அந்த Bigg Boss சீசன் சிக்ஸ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷோவை வந்து ஒரு படத்தை ஹிட் ஆக்கணும் அப்படின்னா எப்பப்ப என்னென்ன பண்ணணும் அப்படின்றது அவருடைய அந்த அதுல வந்து தெரிஞ்சிருந்தது. Vijay Sethupathi அண்ணா அவர்களும் சீசன் எட்டு வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க. ஒரு டெபியூட் ஒரு ஹோஸ்டா வந்து வெரி சக்சஸ்ஃபுல்லா அதை முடிச்சாங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை, சரியா? ஆனா இப்ப வந்து பெரிய பெரிய நபர்கள், உதாரணமா ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் ஒரு ஃபேமஸா ஒரு பத்திரிகை, அதாவது பேப்பர்ல இருந்து இப்ப பிசிக்கல் அண்ட் டிஜிட்டல் அப்படின்னு இருக்கின்ற ஒரு ஃபேமஸான ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகைக்கு சொந்தக்காரங்க வந்து வேற வேற பெரிய பெரிய இடங்கள்ல எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு சாரி கடைகளும் இருக்கு, அவங்களுக்கு பத்திரிகை கடைகளும் இருக்கு, அவங்களுக்கு டிவி சேனல்களும் இருக்கு. ஸோ இப்படின்ற ரீதியில ஆனா அவங்க அவங்க அவங்களோட குடும்பத்தினர் வந்து தீவிரமான இந்த Bigg Boss தமிழுக்கு ரசிகர்கள். அவங்களுடைய சில பேர் வந்து விஜய் டிவியில கூட ஒர்க் பண்றாங்க, சரிங்களா? இன்னொரு டிவிக்கு அவங்க இருந்தாலும் வேற டிவிகள்ல அவங்களோட உறவுகள் வேலை செஞ்சாலும் விஜய் டிவிலையும் அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்ப அப்படியான உறவுகள், அந்த ஒரு சொந்தங்கள், அந்த ஒரு நண்பர்கள் தரப்புல இருந்து போடப்பட்ட ஒரு பதிவு ஒண்ணு, அதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு. அதை போல பல பேர் வந்து ஆல்ரெடி அவங்க போட முதலே நிறைய பேர் போட்டாங்க, அவங்க போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் போடுறாங்க. சரி, அப்படி என்ன பதிவு அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களே, Bigg Boss சீசன் ஃபோர் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் அஞ்சு வீக் வரைக்குமே ஆரி அர்ஜுனன் அவர்கள் வந்து ஒரு டம்மி பீஸா தான் இருப்பாங்க. யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க ஆரி அவர்கள் வந்து இவ்வளவு தூரம் ஒரு விஸ்வரூபம் எடுப்பாருன்னு. ஃபர்ஸ்ட் ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் டைம் ஆரி அர்ஜுனன் அவர்கள் ஓட்டிங்ல வரைக்குள்ள அவர் வந்து ஏழாவது இடம், ஒன்பது பேர்ல ஏழாவது இடம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாலாவது வீக் என்ன அவங்க வழியில வரைக்குள்ள ஆரி அர்ஜுனன் அவர்கள் அஞ்சாவது ஆறாவது இடம். ஆஹ் அதுக்கப்புறம் ஈவன் ரம்யா பாண்டியன் வந்து ஒரு இதுல வந்து ஆரி அவர்கள் மீது அவ்வளவு வன்மத்தை கொட்டுவாங்க.
எப்படின்னா ஒரு நைட்டியை வந்து போட்டுட்டு ஆரி ஆட சொல்லுவாங்க. அது ஒரு பயங்கரமான ஒரு பில்டிங்கா இருக்கும். ஈவன் அந்த வீக் கூட ஆரி அர்ஜுனன் அவர்கள் நாலாவது இடம். சரியா, ஆறு வீக் வரைக்குமே ஆரி அவர்களுடைய இது வந்து போகல. ஆனா இப்ப நம்ம சபரிநாதன் அவர்களுடைய ரசிகர்கள் கத்தி கத்தி உண்மையா சொல்லி கொண்டிருக்கோம்ல, மன உளைச்சல் ஆகுது எங்களுக்கு, என்னடா நடக்குது அப்படின்னு. அப்ப நாங்க சொல்ற மாதிரி அந்த டைம் வந்து ஆரி அவர்களுடைய ரசிகர்கள் ஒவ்வொரு சோசியல் மீடியாலையும் ஆரியோட சின்ன சின்ன விடயங்களை அந்த எபிசோட மறந்துடுவாங்க. ஆரிக்காக குரலை கொடுத்தாங்க. ஜஸ்ட் ஒருத்தன் மட்டும்தான் அந்த ஷோல இருக்கான் அப்படின்றாரு இல்லை. ஏன்னா அவ்வளவு அநியாயம் நடந்துச்சு, வேற யாருமே டிசர்விங் இல்லை இப்ப மாதிரி. ஸோ ஓகே, ஸோ அப்போ அப்படி இருக்கைக்குள்ள ஆரி அவர்கள் பெட்ஷீட்டை சோம் சுந்தருக்கு வெளியில படுத்திருக்க போட்டு விட்டதா இருக்கட்டும், நிறைய விடயங்கள் பண்றதா இருக்கட்டும், இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்ப ஆறு வீக் முடிஞ்சு ஏழாவது வீக் வந்து ஆரி அர்ஜுன் அவர்கள் ஒரு அந்த ஆறாவது வீக்கோ அஞ்சாவது வீக்கோ ஆரி சேலஞ்ச் பண்ணுவாங்க. இப்பதான் எனக்கு கேமே புரியுது, வீக்கெண்ட் எபிசோட்ல நான் வந்து இனிமேல் என்னோட ஆட்டத்தை பாப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விடயம் மட்டும் சொல்லுவாங்க. ஆனா அது கூட வந்து பெருசா வந்து போய் சேரல. எங்க ஆரி அவர்களுடைய விடயம் வந்து பெருசா ஒரு டேர்னிங் பாயிண்ட், அந்த சீசனுக்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா சுரேஷ் தாத்தா அவர்கள் வேற லெவல்ல பண்ணாங்க. அவங்க எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் அவர் ஷோ படுத்தது. பிறகு பாலாஜி முருகதாஸ் அவர்கள் அந்த ஷோ வந்து வேற லெவல்ல கொண்டு போனாங்க. ஆனா அது ஒரு நாலாவது வீக்கே பாலா அவர்கள் வந்து ஒரு அன்பு கேங்குக்குள்ள விழுந்தபடியா அது முடிஞ்சு. அப்ப அஞ்சாவது வீக்கு வந்து பெருசா இல்ல, ஆறாவது வீக்கு அந்த ஏழாவது வீக் டைம்ல தான் இங்க Kamal Haasan அவர்களுடைய வீக்கெண்ட் எபிசோட்ல Kamal Haasan அவர்கள் ஆரிக்காக பேச ஆரம்பிச்சாங்க, ஆரியோட உண்மைகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன நடக்குதுன்றது ஈவன் அந்த வீக்கெண்டை பாக்குறவங்களுக்கே கூட ஓ ஆரி அப்படின்றவர் மேல ஒரு பெரிய ஒரு பின்பம் வருது. அங்க ஸ்டார்ட் பண்றாரு ஆரியோட ஆட்டம். அதுக்கப்புறம் ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, அது அந்த ஏழு எட்டு வீக்லேயே ஷோ எங்கேயோ போச்சு. ஆரி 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 என்ற மாதிரி அந்த ஷோ வேற மாதிரி போச்சு. அதே மாதிரி தான் சீசன் ஃபைவ்ல சீசன் ஃபைவ் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல போனா எவ்வளோ பெரிய நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஜஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் என்ன எங்க போகுதுன்னே தெரியாம இருந்தது. ஒரு பக்கம் பிரியங்கா டெஸ்பாண்டே மேம் அவர்கள், இன்னொரு பக்கம் ராஜு அண்ணா அவர்கள், இமா தன்னாச்சி அவர்கள், சிபி அவர்கள், தாமரை செல்வி அவர்கள், எங்க இப்படி போகுது, ஒரு பக்கம் இப்படி போகுது, ஒரு பக்கம் இப்படி போகுது, அப்ப நம்ம எங்க போக்கஸ் பண்ணலாம் என்றுதான் மக்கள் குழப்பத்தில் இருந்தாங்க. அந்த டைம்ல கூட என்னோட ரிவ்யூ கூட இப்படிதான் இருந்தது. சோ அப்ப நான் ராஜுக்கு மட்டும்தான் குரலை கொடுத்து கொண்டிருந்தேன், சரியா? சோ அப்ப அப்படி இருக்கைக்குள்ள ஒரு டைம் அஞ்சாவது வீக்கோ ஆறாவது வீக்கோ ஒட்டுமொத்த வீக் ஆறாவது வீக் என்ன நினைக்கிறேன், ஒட்டுமொத்த வீடுமே வந்து ராஜு மேல ஒரு வெள்ளிக்கிழமை, அதாவது இந்த ஷோக்கே வர வேஸ்ட்டு, யாரு இப்படி ஒண்ணும் பண்ணல, எதையும் புரியாம இருக்கிறது யார் அப்படின்னுக்குள்ள அங்க இருந்த ஒரு நைன்டி பர்சன்ட் பேர் ராஜுவோட தலையில தான் தண்ணி ஊத்துவாங்க. அப்ப அந்த வீக்கெண்ட் எபிசோட் வந்து Kamal Haasan அவர்களுடைய எபிசோட் வந்து ராஜு அங்கேயோ கொண்டு போகும். அந்த எடிட்டிங் டீம்ல அந்த ப்ரோமோ போட்டாங்க பாருங்க, Kamal Haasan அவர்களுடைய அந்த சண்டே எபிசோட்டுக்கு ராஜு நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள் அப்படின்னு ஒரு ப்ரோமோ வரும். அதுல சலாம் ராஜு பாய் என்ற அந்த பாட்டு வரும். சோ அப்ப ராஜு இப்படி கையெடுத்து கும்பிடுவாங்க. அங்க ஆரம்பிச்சது ஆட்டம், அங்க ஆரம்பிச்சது ஆட்டம், ராஜு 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 எங்கேயோ போச்சு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து Bigg Boss சீசன் சிக்ஸ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா அசீம் அண்ணா அவர்கள் வேர்சஸ் Kamal Haasan அவர்கள். ஏன்னா Kamal Haasan அவர்கள் விக்ரம் அவர்களுக்கும் சிவின் கணேசன் அவர்களுக்கும் தான் அவருடைய ஆதரவு வந்து இருந்தது, அவங்களுக்காக தான் பேசினாங்க. ஆனாலும் அங்க Kamal Haasan அவர்களுடைய ட்ரிக் எங்க இருந்துச்சு அப்படின்னா, வீக்கெண்ட்ல அசீம் அவர்களை வச்சு செஞ்சாலும் அதை காப்பாற்றக்குள்ள ஒரு விடயம் ஒன்று சொல்லுவாங்க, அசீம் பெரும்பாலான அசீம் வெளியில போவார் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஆமாண்டுவாங்க. அப்ப பக்கத்துல ஜனனி குணசீலன் மேம் அவர்கள் வந்துட்டு வேண்டுவாங்க, அந்த ப்ரோமோ கூட இருக்கு. அப்ப Kamal Haasan அவர்கள் சொல்லுவாங்க, அசீம் பெரும்பாலான வாக்களோடு காப்பாற்றப்பட்டார் என்று. சரியா? சோ அப்ப அது வந்து அங்க அவர் கொண்டு போறாரு. Kamal Haasan என்ன பண்றாருன்னா, அந்த ஷோ வந்து ஒரு மாதிரி அப்படி கிளம்சியா போகுது, எங்க என்ன பண்றது அப்படின்னு இப்ப மக்கள் குழம்பி இருக்கக்குள்ள அந்த ஒரு ஆதரவு போய்க்குள்ள ஒருத்தரை வந்து தூக்கி விட்டுருவாங்க. யாருக்கு அந்த வெளியில மக்களோட அந்த உண்மை குரல் என்றது எப்பயுமே வெளியில வராம இருக்கும். ஒருத்தர் வந்து கிண்டி எடுத்தா தான் அது அப்படியே வெடிச்சுக்கிட்டு வரும். அப்ப அந்த கிண்டுற வேலையை Kamal Haasan அவர்கள் பார்த்தார். ஈவன் சீசன் சிக்ஸ் வரைக்கும் அவருக்கு வந்து சில விடயங்கள் பிடிக்காட்டியும் அதுல அசீம் தான் கதாநாயகன் அப்படின்னு அசீமை தூக்கி விட்டார் வீக்கெண்ட்ல. நீங்க நல்லா பாத்தீங்கன்னாலே தெரியும், எப்படி பார்த்தாலும் Kamal Haasan அவர்கள் எபிசோட் அசீமுக்கு பிளஸா தான் இருக்கும். அசீமை வச்சு செஞ்சாலும் சரி, அசீமை புகழ்ந்தாலுமே சரி, அங்க அசீம் தான் போகும். அப்ப ஒருத்தரை பிடிக்கக்குள்ள இப்ப நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள்னா நம்ம போக்கஸ் தலைவர் மேலதான் இருக்கும். நைன்டி பர்சன்ட் பேர் தலைவருக்காக தான் வருவாங்க, மீதி நபர்கள் தான் வேறு நபர்களுக்காக வருவாங்க. அப்போ ஒரு ஷோட ஹீரோன்னு ஒருத்தன் வரைக்குள்ள அந்த ஹீரோக்காக தான் வருவாங்க. ஈவன் Bigg Boss சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் கூட Kamal Haasan அவர்கள் பிரதீப் அண்ணாக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணி இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த துரோகத்தின் மூலம் வளர்ந்த பெரிய ஹீரோயின் தான் அந்த ஷோவோட ஹீரோயின் தான் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு ஹோப்பே இல்ல, பிரதீப் போனதுக்கு அப்புறம் ஒரு ஹோப்பே இல்ல, ஹீரோ முடிஞ்சு நீ எங்கடா ஷோ இருக்கும் அப்படின்னு தான் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள். சோ அப்ப அது வந்து அர்ச்சனா வர்சஸ் அதர்ஸ் போயிட்டு அப்ப எல்லாரும் யாருக்காக வந்தாங்க? ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆளுக்காக, ஒரே ஒரு ஆள் உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ஆளுக்காக, ஒரே ஒரு ஆள் உள்ளுக்குள்ள இல்லாத ஆளுக்காக. ஒன்னு அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள், இன்னொன்னு பிரதீப் அண்ணி அவர்கள். Bigg Boss சீசன் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் அசீம், Bigg Boss சீசன் ஃபைவ் பொறுத்த வரைக்கும் ராஜு ஜெயமோகன், ராஜு பாய். அண்ட் கமராக்களே ராஜுவை தான் அந்த ஒன் ஹவர் எபிசோட்ல ராஜுவை தான் ஃபோக்கஸ் பண்ணிச்சுது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அன்சீன் ஃபுட்டேஜ் ஹாட்ஸ்டார்ல வந்து போட்டாங்க. ஸோ அப்ப அங்க கரெக்டா சரியான நபரை வந்து வீக்கெண்ட்லயுமே ஒரு குரல் வந்திருக்கு, சரியான நபருக்கு, சரியான நபரை பற்றிய ப்ரொமோக்கள் வந்திருக்கு, சரியான நபரோட ஃபுட்டேஜ் வந்து சரியான டைம்ல வந்திருக்கு. சீசன் போலையும் அதை Kamal Haasan அவர்கள் பண்ணாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த Bigg Boss சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் மக்கள் விரும்புறது யாரையோ, சபரிநாதன், Kani, விக்கல்ஸ், விக்ரம் இப்படியான நபர்களை தான் மக்கள் விரும்புறாங்க. அவங்கள பத்தி பார்க்கணும்னு தான். இன்னொரு விடயம் கேள்விப்பட்டேன், Kani அவர்கள் வந்து நிறைய அவங்களோட வாழ்க்கை வரலாறு சொல்லியிருந்தாங்கன்னா அதை கூட வந்து லைவ்ல கூட போடலன்னு அத்தனை எடிட்டிங் அப்டேட்டும் எனக்கு வரும் என்ன நடக்குதுன்னு. சோ அப்ப அப்படியே இருக்கக்குள்ள இது என்னத்தை காமிக்கிறாங்க? விஜே பார்வதி போன்ற கேவலமான நபரோட கேவலமான வார்த்தைகளா? லவ்வரு, அண்ணா, ப்ரோ, கவர் போட்டு சாப்பிடுவேன், சீ என்ன இது?
இந்த தீய தீய சக்தியோட பேர் சொன்னாலே எனக்கு கோபம் வருது. ஸோ அப்ப அப்படிப்பட்ட நபர்களை வந்து காமிச்சுக்கிட்டு இப்ப வரைக்கும் ஏழாவது வீக் நாற்பத்தி ஒன்பதாவது நாள் வரப்போகுது. நான் நாற்பத்தொன்பதாவது நாள் வரப்போகுது. அப்ப நாற்பத்தொன்பது நாள் வரைக்குமே அப்படியே இப்படியே போய் கொண்டு வந்தா டிஆர்பியும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. ஸோ அப்ப யார் எந்த ஒரு உதவாக்கரையை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இவ்வளவு நடக்குது? கானா வினோத் என்ற பொறுக்கியா, இல்ல விஜய் பார்வதி என்ற கேடு கெட்டதையா, இல்ல பிரஜின் சான்றா என்ற ரவுடிகளையா? யாருக்காக இவ்வளவு தூரம் நல்லவர்களை ஒதுக்கி போட்டு கெட்ட குப்பைகளை வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்றதான் பல மக்களோட கேள்வி. சோ அப்ப இது வந்து இப்ப இவ்வளவு தூரம் பேச காரணம் என்னன்னா, என்னதான் நடுவுல ஒரு வீக்கெண்ட் வந்து இப்படி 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 வீக் வந்து இப்படி இப்படி போனாலும் அந்த வீக்கெண்டில் ஒரு டைம் வரைக்குள்ள ஒரு forty two days forty nine days வரைக்குள்ள அங்க வீக்கெண்டுக்கு வந்த Kamal Haasan அவர்கள் அதை சரியா நேர்படுத்தி அங்கால எங்கேயோ கொண்டு போயிருவாங்க. அது இந்த முறை நடக்கணும் என்றதுதான் பல பேரோட இது. நாற்பத்தி ஒன்பதாவது நாள் இந்த வீக்கெண்டோட முடிய போகுது. சரியா? இங்க மக்கள் மத்தியில இருக்கிறது சபரிநாதன், Kani திரு, விக்கல்ஸ் விக்ரம் என்றவர்களுக்கு தான் மக்கள் முன்னுரிமை கொடுக்கிறாங்க. இந்த நபர்களை தான் பார்க்க விரும்புறாங்க, இவங்களைத்தான் ஹீரோ ஹீரோயினா நினைக்கிறாங்க. அப்ப அவங்க ஹீரோ ஹீரோயினா நினைச்சவங்களை காமிக்காம கண்ட கண்ட குப்பைகளையும் கண்ட கண்ட விடயங்களையும் கண்ட கண்ட எச்சைகளையும் காமித்தால் இந்த ஷோ வந்து அதே மாதிரி தான் ஆகும். முடிந்தால் ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி, லைக் பண்ணுங்க.